ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் பல விதங்களை நடிகை ராதா அவர்கள் கேப்டனை பற்றி கூறுகிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஆரம்ப காலகட்டத்தில் நான் முதல் படத்தில் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் கூட மிகப்பெரிய ஒரு ஹிட்டுலாம் கொடுத்துருக்குது. இருந்தாலும் அவர் கூட சில விஷயங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே கலாய்ப்பார், நல்லா சிரிப்பார். எனக்கு அந்த டயத்தில் அவரை பற்றி தெரியல, என்னடா இப்படி பேசுகிறாருன்னு சொல்லி நானும் கோவப்பட்டிருக்கேன். ஆனால் எந்த விதத்துலையுமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எங்கள் மேலே கோவப்பட மாட்டார். நாங்கள் என்ன திட்டினாலும் எங்களோட இது பண்ணுவார். ஆனால் கலாய்ப்பார், செம்மையாக கலாய்ப்பார். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அந்த டயத்தில். அதுக்கப்புறம் அவர் கூட நிறைய படங்கள் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புகளை ஒரு பொக்கிஷமான ஒரு மனிதன், ஒரு அழகு, அந்த கள்ளழகர் போல இருப்பார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் எங்களுக்கு ஒரு சாங் வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு நடனம், அந்த நடனத்தை நீங்கள் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, மீனாட்சி திருவிளையாடல. அந்த நடனம், நான் வந்து ஒரு நடன கலைஞர், அதனால எனக்கு வந்து நாடகம் அப்போ எப்படி நடனம் ஆடணும், நாடகத்தில் எப்படி பேசணுங்கிறது தெரியும். ஆனால் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே அந்த இடத்துல என்னை விட அந்த மூமெண்ட் ஸ்டெப்பு பரதநாட்டியம் அப்படி பக்காவாக போட்டிருப்பார். அவரை மாதிரி நடனத்துலையும் சரி, ஃபைட்டு, சாங்கு, அப்படி கலையிலும் சிறந்த கலை நாயகனாக உள்ளவர் தான் விஜயகாந்த் சார். எனக்கு அதை என்றைக்கும் மறக்க முடியாது. நாங்கள் விஜய் விஜய்னு தான் அப்போ கூப்பிட்டோம் அன்றைய காலகட்டத்தில் இருக்கும்போது. எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது, கருப்பாக இருந்தாலும் கலையாக உள்ள ஒரு மனிதன்களே அது விஜயகாந்த் சார் தான். அப்படியே அந்த அழகுனா அழகு அப்படி இருப்பார் அந்த டயத்தில் இளமையில் பார்த்தீங்கன்னா அப்படி எனக்கு கண் பற்றும் அந்த அளவுக்கு ஒரு அழகாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் விஜயகாந்த் சார். அவரை பார்க்கும்போது அந்த கடவுளோட உருவத்தில் இருக்கிற மாதிரி இப்போ மக்களுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தெய்வமாக ஜொலிக்கிறாரு. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் படங்களை நடிச்சிருந்தாலும் அவர் பண்ணுற ஹெல்பிங் மைண்டு எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த உதவிகளை எல்லோருக்கும் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். அதனால தான் அவருக்கு பல திட்டங்கள், பல உதவிகளை மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரும் நிறைய உதவி திட்டங்களை செய்கிறார். என்றும் நன்றி மறவாத மக்கள் என்று நமது ராதா அவர்கள் கேப்டன் பற்றி.